Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற ரெண்டு பொருளை வச்சு செஞ்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வானல் சூடாகிடுச்சு. நம்ம இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அதே அளவில் நம்ம ரெண்டு கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கணும். ரெண்டு கிளாஸ் போட்டாச்சு. சர்க்கரை நல்லா தண்ணியோட கரைஞ்சி பாகு பதம் நமக்கு வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சர்க்கரை கரைஞ்சி ஓரளவுக்கு பாகு பதத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. நாம் இப்போ பாகு பதம் வந்துச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பவுலில் தண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம பாகு கொஞ்சம் ஊற்றி பார்த்து கரைஞ்சிட்டாக்க கரைஞ்சிட்டாக்க அது பாகுன்னு ரெடி ஆகலைன்னு அர்த்தம். பாகு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்க்கலாமா பாகு எப்படி வந்திருக்குன்னு. இப்போ ஒரு பவுலில் தண்ணி மொண்டு ஊற்றி பார்த்துடலாம். அதை பாருங்கள், நம்ம தண்ணியில் போட்டோடனே கட்டியாக வந்தது பாருங்கள். இப்படி கட்டியாக வந்துட்டுனாக்கா பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். இப்போ நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அந்த தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம பொட்டுக்கடலையை கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம், நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற நம்ம உடச்சி வச்சுருக்க ஏலக்காயில் சேர்த்துக்கலாம். இது நல்லா இப்படி கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஓரளவுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நமக்கு இன்னும் அதிகமான டேஸ்ட் வேணும்னா பசங்க நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னாக்கா வேர்க்கடலை போட்டுக்கலாம், நட்ஸ் நிறைய போட்டுக்கலாம். நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தட்டில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரெடி ஆகிட்டுது. இப்போ நம்ம நெய் தடவி வச்சுருக்க இந்த பிளேட்டில் இந்த ஸ்நாக்ஸை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம நட்ஸ் போட்டுக்கலாம். நட்ஸ் ஆப்ஷன் தான், நமக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லா ஹாஃப் அன் ஹவர் செட் ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.